ஓம் வாராகி தாயே வாராகி.
ஜெய் வராகி, ஜெய் ஜெய் வராகி. என் அன்பு தங்கமே, நீ மகிழ்ச்சியாக வாழ வேண்டும் தானே? ஏன் உன் கஷ்டங்களை பிரச்சனைகளை நினைத்து கொண்டு உன் மகிழ்ச்சியை நீயே கெடுத்துக் கொள்கிறாய்? உன் கஷ்டங்கள் கடைசி வரை தொடராது. ஆனால் உன் வாழ்க்கையை நீ மகிழ்ச்சியாக வாழாமல் நடந்ததையே நினைத்து பார்த்து கவலைப்படுகிறாய். உன் பிரச்சனை தீர்க்க உன் வாராகி அம்மா நான் இருக்கிறேன். கூடிய விரைவில் எல்லாமே சரியாகிவிடும். உன் மனம் தளராமல் இரு தங்கமே. வாழ்க்கையில் இன்பமும் துன்பமும் வெற்றியும் தோல்வியும் இருக்கத்தான் செய்யும். நீ எவ்வளவு உறுதியாக மன தைரியத்துடன் கடந்து வருகிறாயோ அதை வைத்துத்தான் உன் வாழ்க்கையை அடுத்தது என்ன செய்யலாம், முன்னேறி நல்ல நிலைக்கு வந்தே ஆக வேண்டும் என்ற எண்ணம் உண்டாகும். நான் நினைத்தது நடக்கவில்லை, தோல்விதான் ஏற்படுகிறது என்று இதையே நினைத்து கொண்டிருந்தால் நீ அதிலிருந்து நீ மீண்டு வர முடியாது. உன் மனக்கவலையோ உன் வெற்றிக்கு தடையாக இருந்துவிடும். தங்கமே, தோல்விகளை நீ தோற்கடித்து நீ ஜெயிக்க வேண்டும். அதற்கு என்ன செய்ய வேண்டும் என்பதை பற்றித்தான் யோசிக்க வேண்டும். அதற்கான முயற்சியை நீ செய்ய வேண்டும் தங்கமே. எந்த செயலை செய்ய வேண்டும் என்று அதற்கான முயற்சியை நீ செய்ய வேண்டும். உன் வாழ்க்கையில் ஏற்படுகின்ற தடைகள், தோல்விகள் இதையெல்லாம் கடந்து மறுபடியும் உன் முயற்சியை நீ செயலில் காட்ட வேண்டும். அதற்கான மன தைரியத்தை நீ வரவழைத்து கொள்ள வேண்டும். தங்கமே, உன் வாராகி அம்மா நான் இருக்கும்போது நீ படும் கஷ்டங்களை பார்த்து கொண்டு சும்மா இருக்க மாட்டேன். உனக்கே தெரியாமல் உன் வாழ்க்கையில் இருக்கும் பிரச்சனைகள், கஷ்டங்கள் அத்தனையும் சரி செய்து விடுவேன். தங்கமே, எதற்காகவும் கவலைப்படாதே. உன் வாழ்க்கையை நினைத்து கொண்டு இப்படியே இருக்குமோ கடைசி வரை என்று உன் மனதில் நினைத்திருக்கும் அந்த எண்ணத்தை அகற்றிவிடு. உன் வாழ்க்கையை நான் மாற்றுவேன். நீ நிம்மதியில்லாமல் இருக்கும் இந்த கஷ்ட நிறைந்த வாழ்க்கை பிரச்சனைகளை சரி செய்து விடுவேன்.
உனக்கே தெரியாமல் உன் அம்மா வாராகி உன்னை பார்த்து கொண்டு தான் இருக்கிறேன். கூடிய விரைவில் எல்லாம் சரியாகும். நீ விடும் கண்ணீருக்கு யார் யார் காரணமோ அவர்கள் என்னிடம் பதில் சொல்லி வேண்டிய நேரம் வந்துவிட்டது. உன் மகிழ்ச்சியும் உன் நிம்மதியையும் கெடுக்கும் யாராக இருந்தாலும் உன் வாராகி அம்மாவின் சக்தியை அவர்களுக்கு காட்டப் போகிறேன். இனி இதுபோல் யாருக்கும் தீங்கு செய்யக்கூடாது என்று அவர்கள் தவறை உணரும்படி அவர்களுக்கு சரியான பாடத்தை நான் கற்றுத்தரப்போகிறேன். தங்கமே, கண் கலங்காதே, நான் இருக்கிறேன். என்னை மறந்து விடாதே. உன் மன கவலைகளை தீர்த்து உன்னை மகிழ்ச்சிப்படுத்துவேன். கூடிய விரைவில் உன் வாழ்க்கையில் மாற்றங்களை நீ காணப்போகிறாய் தங்கமே. கொஞ்சம் பொறுமையாக இரு. நான் நினைத்தது நடக்கவில்லை என்று நினைக்காதே. உன் மனதை போட்டு குழம்பிக் கொண்டிருக்கிறாய். நீ அமைதியாக இரு. உன் மனதை நீ அமைதிப்படுத்திக்கொள். உனக்கான நல்லதை நான் நடத்தி கொடுப்பேன். எப்போதும் நீ நீயாக இரு தங்கமே. உன்னால் முடிந்த மாதம் ஒரு முறையாவது அன்னதானம் செய். இதுபோல் நீ செய்தால் உனக்கு மிகவும் நல்லது. உனக்கு மன நிம்மதி, உன் வாழ்க்கையிலும் சந்தோஷம் உண்டாகும். நீ வாங்கி கொடுக்கும் அன்னத்தால் அவர்கள் மனம் சந்தோஷம் அடைந்து உன்னை வாழ்த்துவார்கள் தங்கமே. எதையும் நினைத்து கவலைப்படாதே. கூடிய விரைவில் எல்லாமே சரியாக போகிறது. உன் வாழ்க்கையில் நடக்கும் போராட்டங்களுக்கு உன் கண்ணீருக்கும் யார் காரணம் என்பதை நான் கண்டறிந்து சரியான பாடத்தை கற்று தரப்போகிறேன். உன் மகிழ்ச்சியையும் உன் மன நிம்மதியும் கெடுத்த அவர்களை உன் வாராகி அம்மா சும்மா விடமாட்டேன். அவர்களே உன்னிடம் வந்து மன்னிப்பு கேட்கும்படி அதை உன் வாராகி அம்மா செய்வேன். தங்கமே, நல்லதே நினைத்து கொண்டிருக்கும் உனக்கு நல்லதே நடக்கும். கெட்ட எண்ணம் கொண்டவர்கள் மற்றவருக்கு தீங்கை ஏற்படுத்தி மனிதர்களுக்கு அவர்கள் செய்ய பாவமே அவர்களே வந்து சேரும். உன் வாராகி அம்மா நான் உனக்கு துணையாக இருந்து உனக்கு தேவையானதை அத்தனையும் உனக்கு கிடைக்கும்படி நான் செய்வேன். உன் முயற்சியும் உன் உழைப்பையும் என்றும் விட்டுவிடாதே. உன் உழைப்புத்தான் உன்னை முன்னோக்கி கொண்டு வரும். அப்போதுதான் நீ நினைத்தது போல உன் வாழ்க்கையை நீ மகிழ்ச்சியாக வாழ முடியும்.
உனக்கு உதவி செய்ய நானே யார் மூலமாக வருவேன். உன் எல்லா முயற்சிகளும் உனக்கு வெற்றியாக மாறும். கவலைப்படாமல் இரு என் தங்கமே. இனி நடப்பது எல்லாம் உன் வாழ்க்கையில் நல்லதாக நடக்கும். உன் வாராகி அம்மன் இருக்க பயம் ஏன்? அனைத்து மக்களும் அனைத்து ஜீவன்களும் வாராகி அம்மன் அருளால் நலமுடன் இருப்பார்கள். வாழ்க வளமுடன்.